வணக்கம். இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா இனிமேல் கவலையே பட வேணாம். இந்த ரெசிபியை வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நான் கோதுமை ரவை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா மசிய அரைச்சிக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கிறேன். தயிர் போட்டுக்கலாம். கோதுமை ரவைன்றதுனால சீக்கிரமாக மசியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை சுற்றிட்டு அதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் ரவைக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக லைட்டாக எண்ணெய் தடவி சுற்றி தடவிட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க மாவு எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஒரு 10 நிமிஷம் இட்லி பானையில் வச்சு எடுத்துடலாம். மேலே கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக வெறும் மிளகாத்தூள் சும்மா லைட்டாக போட்டுக்கிறேன். 10 நிமிஷம் கழித்து இறக்கி வச்சுருக்கேன். நல்லாவே வெந்து வந்திருக்கு சூப்பராக. இப்போ இதை ஒரு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஈஸியாகவும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளவே நம்ம இதை செஞ்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் சட்னி, எதனா குழம்பு அந்த மாதிரியே செட் ஆகும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.